Hi friends, welcome to Megala Fashion Studio. இந்த வீடியோவில் வந்து Beginnersக்கு அடுத்த கட்டமாக யூஸ்ஃபுல்லான இந்த 4 பொருட்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. இந்த சேனலுடைய முழு நோக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, ஆனால் நீங்கள் வீட்டில் இருந்துட்டு யூடியூப் சேனல் பார்த்துட்டு உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தான். இதை நீங்கள் நிரூபிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோங்கிற சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெரிதும் சப்போர்ட்டாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பேசிக்லேருந்து Beginnersக்கு வந்து என்னென்னலாம் தேவைகள் இருக்குது, என்னென்ன பொருளை வச்சு நம்ம எப்படி எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறீங்க. அடுத்த கட்டமாக மிஷினை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க. அடுத்த கட்டமாக ஸ்டிச்சிங்கை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க. பேசிக்லேருந்தே மிஷின் எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணி நம்ம வந்து எப்படி வீட்டில் சின்ன சின்ன துணிகளையெல்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத தெரிஞ்சுட்டு பேசிக்லேருந்து கர்ச்சீஃப்லேருந்து தலகாணி வரை பேபி ட்ரெஸ் அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து A to Z எல்லா மாடல்களுமே வந்து இந்த சேனலில் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. சப்போஸ் நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு டெய்லரிங் தெரியும், ப்ளவுஸு, சுடிதார், ஃப்ராக்கு இந்த மாதிரி முக்கியமான ட்ரெஸ்ஸுகளை பற்றி மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மேகலா டிசைனருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேகலா டிசைனர் சேனலில் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு ஸ்டிச்சிங் தெரியும், மாடல்களை பற்றி மட்டும் நீங்கள் கற்றுக்கணும், அளவுகளை மார்க் பண்ணுறதுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா மேகலா டிசைனருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவுமே இந்த ரெண்டு சேனல்களுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து அடிக்கொருக்கா ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ணுற வேலை அதிகமாக இருக்கும். ஸ்டிச்சிங் கிராஸாக போயிட்டாலோ அல்லது அளவுகள் மாறி போயிட்டாலோ நமக்கு வந்து பிரித்து கட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த ஊசி வந்து நமக்கு தேவைப்படும். இப்போ இந்த ஊசியில் வந்து ஒரு சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக ரெட்டாக இருக்கும், இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா கூர்மையாக இருக்கும். இந்த இடம் வந்து நம்ம ஸ்டிச்சிங்கை பிரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. இப்போ இந்த ரெட்டாக இருக்கிற மாதிரி இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்த நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து இந்த பின் இருக்குது இல்லைங்களா, ஸ்டிச்சிங்கை வந்து பிரிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஸ்டிச் இருக்கிற இடத்துல இந்த ஊசியை வச்சு இழுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்துடும். இதே வந்து இப்படி நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த கிளாத்தையே நம்ம வந்து பிரிக்கணும் அப்படின்னா நம்ம இந்த ரெட் கலர் இருக்கிறது வந்து வெளிப்பக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம இப்படி வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டிச்சிங் இருக்கிற நூலும் பிரிஞ்சிரும். அதே மாதிரி இந்த கிளாத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி தனித்தனியாக கொடுத்துரும். இந்த கார்னரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேஃப் முழுவதுமே வந்து பிளைடு மாதிரி நமக்கு வந்து நல்லாவே ஷார்ப்பாக இருக்கும். இந்த நூல் பிரிக்கிற ஊசி வந்து ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதோடைய ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 ருபீஸ் தான். நீங்கள் 2 பீஸ் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சேஃப்டி பின்னு. நமக்கு வந்து கேன்வாஸும் கிளாத்தும் நகராமல் இருக்கணும் அல்லது மடிப்பு வந்து கலையாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு மடிப்பு ரெண்டு மடிப்பு அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து இந்த சேஃப்டி பின் வந்து எந்தெந்த இடத்துல ஸ்டிச்சிங் மடித்து மடித்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோமோ அந்த இடத்துலலாம் வந்து இந்த சேஃப்டி பின் வந்து நமக்கு லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஜாயிண்ட் பண்ணும்போது இந்த சேஃப்டி பின் ரொம்பவுமே ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்த பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து பேட்டர்ன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே நமக்கு இது சப்போர்ட் பண்ணும். அதனால் கண்டிப்பாக வந்து அதே மாதிரி நம்ம கிளாத்தை வந்து மீட்டர் கணக்கு, இப்போ நமக்கு ஃப்ராக்குக்கு வந்து 3 மீட்டர் வேணும், சின்ன குழந்தைகளோட ட்ரெஸ்ஸுக்கு வந்து 1 மீட்டர் கிளாத் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது நம்ம கிளாத்தை மடித்து வச்சு இந்த பின்னை குத்திட்டு நம்ம வந்து கட் பண்ணோம் அப்படிங்கும்போது அளவுகள் வந்து மாறாமல் கரெக்டாக வரும். சேஃப்டி பின்னுடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா 25 ருபீஸ்லேயே நமக்கு கிடைக்கிது. இது நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரையாங்கிள் ஸ்கேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆமுடைய இடத்துல நம்ம வந்து எல் ஷேப்பில் வரைவோம் இல்லைங்களா, அதுக்கு நீளமும் அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை இன்ச்சில் நம்ம வந்து கோடு போடலாம். அதே மாதிரி இந்த வளைவு இருக்கு இல்லைங்களா, 1.25 இன்ச் 1.5 இன்ச் அந்த மாதிரி நமக்கு இந்த ட்ரையாங்கிள் ஸ்கேல் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஆம்கோல் சைடில் எல் ஷேப்பில் வரையறதுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கேலுடைய ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 50 ருபீஸ் தான். இந்த ஸ்கேலும் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரேட்டும் கம்மி. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆம்கோல் ஸ்கேலு. ஆம் பகுதியுடைய வளைவுகளை நம்ம வளைக்கிறதுக்கு இந்த ஸ்கேல் வந்து ரொம்பவுமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கழுத்துடைய பகுதியை நம்ம வரையறக்கும் இந்த ஸ்கேல் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Beginnersக்கு வந்து இது ரொம்பவுமே ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம வந்து ஸ்டார்டிங்லாம் ஆம்கோல் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கையிலேயே நம்ம ட்ரா பண்ணுறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நமக்கு வந்து வளைவாக வரும். இதே நம்ம ஆம்கோல் ஸ்கேல் வச்சு பயன்படுத்தி வரைகிறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஒரு பாயிண்ட் கூட மாறாமல் வளைவுகள் வந்து சரியான அளவுகளில் நமக்கு வந்து கரெக்டாக வரும். இந்த ஸ்கேலும் உங்களுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கேலுடைய ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 ருபீஸ் தான். இந்த ஸ்கேலும் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.